கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
குட்டி பிள்ளை என்ன பண்றீங்க? குளிச்சுட்டு வந்திருக்கீங்களா? ஜம்முன்னு குளிச்சுட்டீங்களாக்கும். அம்மா என்ன பண்றாங்க? இன்னொரு பாப்பாவை குளிக்க வைக்க போயிருக்காங்க. பாப்பாவுக்கு புது ட்ரெஸ் போடலாமா? பெரியப்பா நிறைய புது ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன். குட்டி பாப்பாவுக்கு இன்னைக்கு பேர் வைக்க போறாங்கடா. ஆமா, பாப்பாவுக்கு என்ன பேர் பிடிக்கும்? என் செல்ல குட்டி, பட்டு குட்டி. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன். என்னடா என்னடா பாப்பா கிட்ட பேசணுமா? பெரியப்பா பெரியம்மாவை பார்க்க கூடாதா? அப்படியாடா தங்கம். என்னம்மா என்னம்மா? சரி, குட்டி பிள்ளைக்கு என்ன பேர் வைப்போம்? பெரியம்மா என்ன பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க? அப்படியா, அந்த பேரா? சரிடா கண்ணு. உங்க பெரியம்மாக்கு என்னடா ஆச்சு? சும்மா குறுக்க முறுக்கம் போயிட்டு போயிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு கேப்போமா? ஏங்க பெரியம்மா, எம்மா எம்மா மலரம்மா, பெரியம்மா.
என்ன, நான் உங்களுக்கு பெரியம்மாவாக்கும்?
நான் கூப்பிடலம்மா, உங்க பிள்ளை கூப்பிடுது.
என்னவா, அப்பாவும் பிள்ளையும் பெரியம்மாவுக்கு என்ன வச்சிருக்காங்களா? அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பெரியம்மாவை கண்ணே தெரிய மாட்டேங்குது. பெரியம்மா குறுக்க முறுக்க இங்கிட்ட எத்தனை தடவை போயிட்டு வந்துட்டேன், பார்க்கவே மாட்டேங்கிறாங்களா? இப்ப மட்டும் என்ன வேணுமா?
பெரியம்மா தான் வேணுமா?
பெரியம்மா யாருக்கு வேணும்? பெரியப்பாவுக்கா பாப்பாவுக்கா?
ரெண்டு பேருக்குமே வேணும். மானே, பிள்ளைக்கு பவுடர் போட்டு விடுடி.
ஆத்தாடி, நல்லா பவுடர் போட விட்டுருவாங்களே ரெண்டு பேரும். நேத்து குளிக்க வச்சு பவுடர் போடும்போது பவுடர் டப்பாய ஒரே எத்து, அது எங்கிட்டு போய் விழுந்ததுன்னே தெரியல. உங்க பிள்ளைக்கு ஒரே அழுக, பவுடர் போடக்கூடாதான், பொட்டு வைக்க கூடாதான்.
பொம்பளை பிள்ளைன்னா அப்படிலாம் மேக்கப் பண்ணா தானே அழகா இருக்கும்.
ஆ, சொன்னா எங்க புரியுது உங்க பிள்ளைக்கு? அப்படியே அப்பா மாதிரி.
குட்டி பிள்ளை, நீங்க பவுடர் டப்பாயை ஏத்தி விட்டதுக்கு எனக்கு திட்டு விழுதுடா. ஏம்மா கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க பெரியம்மா. இப்படி எவ்வளவு நேரம் தான் பாப்பாவை ஜட்டியோடய வச்சிருப்பீங்க? நிறைய புது ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கோம்.
ம், எதையாவது போட விட்டா தானே ஆகும். கார்ல ஏத்தி வச்சு ரவுண்ட்ஸ் போனா மட்டும் பொக்கோய காட்டிக்கிட்டே இருக்காங்க. மத்தபடிக்கு பவுடர் போடக்கூடாது, பொட்டு வைக்க கூடாது, ட்ரெஸ் போடக்கூடாது.
என் பிள்ளை சமத்த பிள்ளை பொட்டாட்டம் படுத்திருக்கு. அந்த பிள்ளைய போய் இப்படி அநியாயமா பழி சுமத்துறீங்களே.
அப்படியா? பேசாம அண்ணனும் தம்பியும் ரெண்டு பிள்ளைங்களா ஆளுக்கு ஒரு பிள்ளைங்களா குளிப்பாட்டி மேக்கப் பண்ணி எங்க கிட்ட கொடுங்க, நாங்க பொட்டாட்டம் பாத்துக்கிறோம்.
ஏண்டி நாங்க என்ன குளிப்பாட்ட மாட்டோமா? கேர்ள்ஸ் குளிச்சுட்டு இருக்கும்போது பாய்ஸ் உள்ள வர்றது இன்டீசென்ட்னு சொல்லி நாங்க டீசென்டா வெளியே நின்றுட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா, பெரிய இன்டீசென்ட்.
அப்ப சரி, நாளையில இருந்து நாங்களே குளிக்க வச்சுக்கிறோம்.
குளிக்க வைங்க, யார் வேண்டாம்னு சொன்னாங்க? ஒரு நாளைக்கு குளிக்க வச்சு பாருங்க. கத்தி கத்தி ஊரையே கூட்டுறாங்க ரெண்டு பேரும். அங்க வெண்ணிலாவும் அத்தையும் இன்னொரு பாப்பாவை குளிக்க வைக்க முன்னாடி எப்படி போராடிக்கிட்டு இருக்காங்க. குளிக்கும் போது பிள்ளை அழுது அழுது டயர்டாகி இப்ப பொட்டாட்டம் படுத்திருக்கு உங்ககிட்ட. உடனே உங்ககிட்ட இருக்கும்போது பிள்ளை சமத்து பிள்ளையா இருக்குன்னு நினைப்போம்.
ஏண்டி கொஞ்சம் பவுடர் போட்டு பொட்டு வச்சு விடுங்கன்னு சொன்னதுக்கா இவ்வளவு பேச்சு?
ஆ நீங்க செஞ்சு பாருங்க ஒரு நாளைக்கு. குளிச்சு முடிச்சிட்டு பாலை குடிச்சிட்டு பிள்ளை சொக்கில படுத்து கிடக்கு, உடனே சமத்தா இருக்குமா பிள்ளை.
நான் ஒண்ணுமே கேட்கலடா, நீங்க போங்கடா, நாங்களே பவுடர் போட்டு பொட்டு வச்சுக்கிறோம்டா. அப்படியே முடியலைன்னா யாராவது பியூட்டிஷியனை கூட்டிட்டு வந்து மேக்கப் பண்ணிக்கிறோம். என்னடா?
ஆ என்னமோ பண்ணுங்க. ஆமா பெரியப்பா பிள்ளை என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், அது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள சீக்ரெட்.
சரி என்னமோ சீக்கிரட்டு பேசுங்க, நான் கிளம்புறேன்.
எங்கடி கிட்ட அங்கிட்டு போயிட்டு போயிட்டு வர்ற?
கொழுந்தனார் பலூன் ஊதி ஊதி ஒட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு டேப் இங்க வச்சிருந்தேன், அதை தான் பார்க்க வந்தேன், இங்க இல்ல.
அடே இப்பதான் அதை உங்க அண்ணன் எடுத்துட்டு போனான்.
எடுத்துட்டு போயிட்டானா? அந்த பைசன் சொல்லவே இல்லை. இந்த வாரேன்.
டேய் டேய்,
நாங்க ரொம்ப பிஸி.
ஹீரோயினே என்ன ரெடி ஆகல, இவங்க ரொம்ப பிஸியா. பாத்தீங்களாடா குட்டி, நீங்க தானேடா இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல ஹீரோயின்? ஆமாடா குட்டி, ஆமா.
என்ன வெண்ணிலா ரெண்டு பேரும் இப்படி தூங்குறாங்க ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற நேரத்துல? இந்த மாமா தான்க்கா மடியில படுக்க வச்சு காலை ஆட்டிக்கிட்டே இருந்தாரா, நல்லா சொகுசா தூங்கிட்டாங்க ரெண்டு பேரும். ஏங்க எல்லாரும் வந்துட்டாங்க, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிற நேரத்துல இப்படி பிள்ளைங்களை தூங்க வச்சுட்டீங்க பாருங்க, ரெண்டு பேரும் எப்படி தூங்குறாங்கன்னு.
டேய் நாங்க கதை பேசிக்கிட்டே இருந்தோம்டா, அப்படியே பிள்ளைங்க தூங்கிட்டாங்க.
அப்படி என்னதான் மாமா கதை பேசுனீங்க?
அதெல்லாம் எங்களுக்குள்ள உள்ள ரகசியம், நீங்க கேட்க கூடாது.
இவளுக்கு என்ன புரியும்னு நீங்க பேசுனீங்க மாமா?
அதெல்லாம் ப்ரோ பேச பேச குட்டி பிள்ளை நல்லா கண்ண கண்ண கொட்டி கொட்டி கேட்டுட்டு இருந்துச்சு.
சரிதாங்க, ஆனா எல்லாரும் வந்துட்டாங்களே, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணணும்ல, நல்ல நேரமும் ஆரம்பிச்சிருச்சு. இவங்க தூங்கிக்கிட்டு இருந்தா எப்படி பேர் வைக்கிறது? சொல்லுங்க, எப்ப பேர் வைக்கிறது?
என் பிள்ளை எப்ப தூக்கம் கலைஞ்சு முழிக்குதோ அதுதான் நல்ல நேரம், அப்ப பேர் வச்சுக்கலாம். என்னடா தம்பி? அவ்வளவுதான் ப்ரோ, எப்ப கண்ணு முழிக்கிறாங்களோ அப்ப பேர் வச்சுக்கலாம்.
ஒருத்தியாவது முழிச்சிருக்காளான்னு பாரு. தூங்குனா ரெண்டு பேரும் ஒட்டுக்கா தூங்குறது, முழிச்சாலும் ஒட்டுக்கா முழிச்சு அழுகிறது.
ட்வின்ஸ்னா அப்படிதான், எல்லாம் ஒன்னாதான் பண்ணுவாங்க.
அப்ப இந்த மகாராணிங்க முழிக்கிற வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ண வேண்டியதான்.
என்ன கார்த்தி?
ஏய் கம்சா,
கார்த்தி சும்மா இருங்க கார்த்தி, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க.
சரி நான் சண்டை போடல. அப்ப வீட்டுல பேசி நமக்கும் உடனே கல்யாணம் முடிக்க சொல்லு.
சோ என்ன அவசரம்?
எனக்கு அவசரம் தான் குட்டிமா, என் அவசரம் எனக்கு தான் தெரியும். எத்தனை வருஷமாடி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல நீ என்னோட லவ் அக்செப்ட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் உங்க வீட்டுல நம்ம லவ் அக்செப்ட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் உனக்கு படிப்பு முடியட்டும்னாங்க, அப்புறம் ஒரு வருஷம் போகட்டும்னாங்க, பிராக்டிஸ் பண்ணணும்னாங்க. இப்ப பாரு, என்ன என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும்?
ஃபோர்ஸ் பத்தல, ஃபோர்ஸ் பத்தல கார்த்தி, ஃபோர்ஸ் பத்தல.
டேய் வேண்டாண்டா
வேணும்டா வேணும், உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
குட்டிமா, இவனை சும்மா இருக்க சொல்லு.
சோ கார்த்தி நீங்க முதல்ல சும்மா இருங்க.
போ.
ஏங்க இந்த அண்ணாவுக்கு இன்னும் கோபம் குறையல.
அவன் கிடக்கான்.
ஹாய் கோமு. கோமு என்னாச்சு? ஒன்றும் இல்லை குட்டிமா, ஒன்றும் இல்லை. ஹாய் கம்ச பிரபு, கல்யாணம் பண்ணிக்கிட்டதா கேள்விப்பட்டேன். இவங்க தான் உங்களோட ஒய்ஃபா? நல்லா அழகா இருக்காங்க. Both of you congratulations, happy married life.
Ah okay thank you. ஆனா ஏன் கண்ணுல இருந்து இப்படி கண்ணீரா கொட்டுது?
ஒன்றும் இல்லை, தூசி விழுந்துருச்சு. கோமு என்னாச்சு? தூசி விழுந்துருச்சு குட்டிமா. சரி நான் போய் குழந்தைங்களை பார்த்துட்டு வரேன்.
என்னாச்சு கோமுவுக்கு? எங்க இவங்க தான் அந்த கோமுவா?
ஆமா, ஆனா ஏன் அழுதுகிட்டே இருக்கான்னு தெரியலையே. எப்பவும் நல்லா ஸ்ட்ராங்கா போல்டா இருப்பா.
எப்பவும் ஸ்ட்ராங்கா போல்டா இருக்கிற பொண்ணு கூட காதல் தோல்வின்னு அழதான் செய்வாங்க.
டேய், யாருக்குடா காதல் தோல்வி?
கோமுவுக்கு தான். நீ தானேடா ஆசை காட்டி ஏமாத்துன.
அடேய், இதெல்லாம் ஆண்டவனுக்கே அடுக்காதுடா.
பின்ன எதுக்குடா ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்த பொண்ணு இப்படி அழுது?
எனக்கு என்னடா தெரியும்?
எல்லாத்துக்கும் நீ தான்டா காரணம்.
அடேய், உனக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிற காண்டுல இன்னும் என்னெல்லாம்டா ஏத்தி விட போறேன்? ஏற்கனவே குலசாமி கோயில்ல பூஜை போடணும், படையல் போடணும், அப்படி இப்படின்னு நீ சொன்னதை வேற இந்த வீட்டுல கேட்டுக்கிட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்கடா. இன்னமும் புதுசு புதுசா ஏதாவது பொருளிய கிளப்பி விட்டு என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிச்சிடாதடா.
ஆ, அப்ப பயம் இருக்கு. Sister, Saraswathi sister.
ஆ sir.
சார்லாம் ஒன்றும் கூப்பிட வேண்டாம், அண்ணன்னு கூப்பிடுங்க.
ஆ சரிங்கண்ணா.
ஒன்றும் இல்லை, அந்த கோமு பொண்ணுக்கு நிஜமாவே கண்ணில் தூசி விழுந்துருச்சு. அதனால தான் கண்ணில் தண்ணியாக கொட்டிகிட்டே இருக்கு.
ஏன் நிஜமாவாடா?
ஆமாடா, நான் தான் வேற எதுவும் பேச வேண்டாம், நான் சொன்னதை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிவிட்டேன்.
அடா பாவி,
அதான் உண்மையை சொல்லிட்டேன்ல, போ போ, சந்தோஷமா இருந்துட்டு போ, பாவம். அதுவும் உனக்காக இல்லடா, சரஸ்வதி சிஸ்டருக்காக.
அப்ப வீட்டுல வேற நீ சொன்னதெல்லாம் நம்பிட்டாங்க.
அதெல்லாம் யாரும் ஒன்றும் நம்பலை, நான் சும்மா சொன்னேன் உங்ககிட்ட.
அப்பாடா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்டா.
சரி, பிள்ளைங்க எல்லாம் முழிச்சிட்டாங்க, வாங்க
பேர் வச்சிடலாமா?
குட்டி பிள்ளைங்களுக்கு என்ன பேர் வைக்க போறாங்கன்னு தெரியல. அத்தையும் மாமாவும் தான் எதை பேசிட்டு இருந்தாங்க.
போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
என் பேத்தி பிள்ளைங்க முழிச்சிட்டாங்களா?
ஆமாம்மா, முடிச்சாச்சு, பாத்ரூம் போயாச்சு, வேற ட்ரெஸ்ஸும் மாத்தியாச்சு. நீங்க பேர் வைங்க வந்து.
இந்த வச்சிருவோம். இந்தாங்க தே, பிள்ளைய பிடிங்க. வாங்கடா செல்லம், வாங்க வாங்க வாங்க, பாட்டிக்கிட்ட வாங்க. உங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் குட்டி பிள்ளைக்கு அழகா பேர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களே, சொல்லிடலாமா? தமிழ் இலக்கியா, தமிழ் இலக்கியா, தமிழ் இலக்கியா. இந்தாடா வெண்ணிலா, இந்த பிள்ளைய எப்படி அந்த பிள்ளைய கொடுறா மலரு. வாங்க குட்டி வாங்க. இந்த குட்டி பிள்ளைக்கு பேரு தமிழ் இலக்கணா, தமிழ் இலக்கணா, தமிழ் இலக்கணா. மலரு நல்ல பேரா பார்த்து செலக்ட் பண்ணியிருக்க, இலக்கியா இலக்கணா. ஆமாத்தே, தமிழ் இலக்கியம் போல இனிமையா அழகா வாழ்க்கைக்கு இலக்கணமா எடுத்துக்காட்டா அந்த பிள்ளைங்க வாழணும், அதுக்காக தான் இந்த பேரு. அது சரி, தமிழ் டீச்சர் வச்ச பேரு சோட போகுமா?
பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்காமா?
நல்லா பிடிச்சிருக்கியா? இலக்கியா இலக்கணா. இலக்கியமும் இலக்கணமும் தமிழுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி இந்த இலக்கியாவும் இலக்கணாவும் நம்ம குடும்பத்துக்கும் பெருமை சேர்ப்பாங்க. மலர் வச்ச பேரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெண்ணிலா உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தே, நல்ல தமிழ் பேரு. பாப்பா உனக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. எப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா?
எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
எனக்கு டபுள் ஓகே, என் தங்கச்சி வச்ச பேர்ல.
முத்துக்கண்ணு உங்ககிட்ட கேட்கவே தேவையில்லை. ஏன்னா உங்க மதனி தான் பேர் வைக்கணும்னு அடம் பிடிச்சதே நீ தான்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குமா.
சரி வெண்ணிலா, பிள்ளைக்கு பாலை கொடுத்தியாம்மா தூங்கி எந்திரிச்சதும்? இல்லை தே, அழாம இருந்தா அதனால ஒன்றும் கொடுக்கல. சரி பிள்ளைக்கு வயிறு காய விடாத, இந்தா கூட்டிட்டு போ. முத்துக்கண்ணு பிடியா பிள்ளை, நீ போய் பிள்ளைங்களுக்கு பாலை கொடுத்துட்டு சாப்பிடவா, நான் எல்லாரையும் சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கேன். ம் சரிங்க தே. பிள்ளை வயிறு வாடவே விடக்கூடாது வெண்ணிலா. சரிங்க தே. சரி சரி வாயா கருப்பா, வா, எல்லாரையும் வந்து கவனி வா.
நான் வரேம்மா. மைனி நீங்க வெண்ணிலா கூட இருங்க, நானும் ப்ரோவும் அம்மா கூட போறோம்.
ஆ சரி.
தம்பி, பிள்ளை பிள்ளைன்னு உன் ஆசை நிறைவேறிடுச்சு. ஆமா ப்ரோ. முப்பதாவது நாள் கழிச்சு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு அம்மா சொல்லியிருக்காங்கடா. ஆ போயிட்டு வந்துடலாம் ப்ரோ. தேங்காய் மட்டும் உடைக்காம மற்றபடி பூஜையெல்லாம் சிறப்பாக பண்ணிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆ அம்மா எப்படி சொல்றாங்களோ அப்படியே பண்ணிடலாம் ப்ரோ. ஒரு வேன் சொல்லிடலாமா ப்ரோ? ஆ சொல்லிடலாம்டா, நான் பார்த்துக்கிறேன்.
சார் எம்கே
கோமு வாங்க, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சார், போயிட்டு வரேன். அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் லீவு தானே, இருக்கலாம்ல இன்னும் கொஞ்சம் நேரம்.
தாத்தா அங்கே தனியாக இருப்பார்ல, இன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கும் லீவு, தாத்தா கூட இருக்கணும்ல.
தாத்தாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்லமா ஃபங்க்ஷனுக்கு.
தாத்தாவுக்கு அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட அரட்டை அடிக்கிறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது.
சரிதான், வயசான காலத்துல அப்படித்தானே இருக்கணும்.
ஆமாம் சார், அங்கே பக்கத்தில் ஒரு கிளப்ல மெம்பராக சேர்ந்துருக்காரு, பொழுதுக்கும் அரட்டை தான்.
இருக்கட்டும் இருக்கட்டும், என்ஜாய் பண்ணட்டும்.
ஆமாம் சரிங்க சார், போயிட்டு வரேன். எம்கே போயிட்டு வரேன்டா.
Okay Komu, thanks for coming.
ஆ இருக்கட்டும்டா.
ஏ கோமு, அப்புறம் கம்சா அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல உனக்கு எதுவும் அப்ஜெக்ஷன் இல்லையே?
ஏய் எனக்கு என்ன அப்ஜெக்ஷன் இருக்க போகுது? நான் தான் அவரை வேண்டான்னு சொல்லிட்டேன்ல. ஆக்சுவலாக அவர் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் ஏதாவது நினச்சி வருத்தப்படுவேன்னு நீ ஒன்றும் நினைக்காத என்ன?
எனக்கு உன்னை பத்தி தெரியும் கோமு.
ம் சரிடா, சரி வரேன் சார், போயிட்டு வரேன்.
ம் சரிங்கம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க சார். குட்டீஸ் டாடா. சரி போயிட்டு வரேன், பார்த்துக்குங்க.
நல்ல பொண்ணுடா. ப்ரோ, நம்ம ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வசந்த் இருக்கார்ல? ஆமா, அவருமே கோமுவுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. அப்படியா? இவளும் ரொம்ப நாளாக அவரை வெயிட்டிங்லேயே வச்சிருக்கா. சரிதான். சரி, எதுக்கு வெயிட்டிங்ல வைக்கணும்? பிடிச்சிருந்தா ஓகே சொல்லிட வேண்டியதானே, இல்லை பிடிக்கலன்னா வேண்டான்னு சொல்லிட வேண்டியதானே? அவங்க தாத்தாவை நினைச்சு யோசிச்சுட்டே இருக்கா, தாத்தாவை விட்டுட்டு போகணுமே ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு. ஓ சரி சரி. அதான் ப்ரோ, நான் வசந்த் கிட்ட பேசலாம்னு நினைச்சிருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ் தாத்தாவையும் உங்க கூடயே வச்சுக்கோங்கன்னு சொல்லலாம்னு நினைச்சிருக்கேன். அப்படி மட்டும் வசந்த் சொல்லிட்டாருன்னா கோமு கண்டிப்பா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிடுவா. ம் சரி பேசு. அப்புறம் தம்பி, எல்லாரும் கிளம்புனதுக்கப்புறம் பிள்ளைங்களும் தூங்கிட்டாங்கன்னா வெண்ணிலா கிட்ட பிள்ளைங்களை கொடுத்துட்டு கொஞ்சம் கார்டனுக்கு வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன ப்ரோ இப்போ சொல்லக்கூடாதா? இப்போ நம்ம தனியாக தானே இருக்கோம். இல்லடா, நீ கார்டனுக்கு வா. ம் சரி ஓகே ப்ரோ. என்ன ப்ரோ எதுக்கு தனியாக பேசணும்னு சொல்லி மெசேஜ் பண்ண? அதான்டா தம்பி, வெண்ணிலாவோட எஸ்ஐ போஸ்ட் பற்றி. ஆ அதுக்கு என்ன ப்ரோ? இல்லைடா, லாஸ்ட் டைம் எக்ஸாமில் வெண்ணிலா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஆமாம் ப்ரோ. இப்போது என்ன பிரச்சனைன்னா நீ தான் காசு கொடுத்து ரிஜெக்ட் பண்ண சொல்லியிருக்க. Yes bro. இப்போ நான் போய் அங்கே பேசுனா அந்த எஸ்பி அந்த டாக்டரை கையை காட்டுவார். ஆ அந்த கவர்மெண்ட் டாக்டர். ஆ அந்த டாக்டர் கிட்ட கேட்டால் நீ தான் இந்த காரியத்தை பண்ண சொல்லி பணம் கொடுத்தேன்னு உன் பக்கம் கையை காட்டிடுவார். ஆமாம் ப்ரோ.
எப்படியும் தம்பி கேஸ் போட்டு தான் அந்த போஸ்டிங்கை நம்ம திரும்ப வாங்க முடியும். சரி ப்ரோ, இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும்? அதான்டா, கேஸ் போட்டால் இப்போ நான் சொன்னதெல்லாம் தான் நடக்கும். இல்லை கேஸ் போடாமல் டைரெக்டாக டிபார்ட்மெண்ட்டில் போய் பேசினாலும் நான் சொன்னது தான் நடக்கும். ஓகே ப்ரோ, இப்போ நான் என்ன பண்ணணும்? அவங்க எல்லாம் உன் பக்கம் கையை காட்டினா நீ என்ன பண்ண போற? நான் என் தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் ப்ரோ, ஒத்துக்கிறேன் அவங்க கிட்ட. அப்போது நீ தான் அப்படி செய்ய சொல்லியிருக்க. அதுவும் இல்லாமல் நீ உன்னோட சைன் போட்டு ஒரு ரிப்போர்ட் வேறு கொடுத்துருக்க நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து. ஆமாம் ப்ரோ. ஸோ உன்னோட மெடிக்கல் லைசன்ஸ் கேன்சல் ஆகும், பரவாயில்லையா? அப்படி கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீ டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, தெரியும் தானே? ஆமாம் ப்ரோ. எப்படி பண்ணவா எப்படி சொல்லுடா தம்பி, நீ சொல்கிறத வச்சு தான் நான் மூவ் பண்ணணும். ஓகே ப்ரோ, ப்ரொசீஜர் என்னவோ அதுபடி பண்ணிடு. ஷியரா? Sure bro. நான் என்னோட தப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என்னோட லைசன்ஸ் கேன்சல் ஆனாலும் பரவாயில்ல, வெண்ணிலாவுக்கு அந்த எஸ்ஐ போஸ்ட்டை வாங்கிடு. சரி, அப்புறம் நீ என்ன பண்ண போற? எப்படியும் வெண்ணிலா எஸ்ஐ ஆயிட்டான்னா குழந்தைங்கள நான் தானே ப்ரோ கேர் எடுத்து பார்த்துக்கிறாப்புல இருக்கும். குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டையும் நான் பார்த்துக்கிறேன். ஹாஸ்பிட்டலில் சீனியாரிட்டி படி எனக்கு அடுத்து இருக்கிறவங்கள சீஃப் டாக்டரை போட்டுக்கலாம். தம்பி, உனக்கு இதில் ஒன்றும் வருத்தம் இல்லையே? No bro, I am so happy. எனக்கு நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் டபுளாக கிடச்சிருச்சு. அப்போது வெண்ணிலாவுக்கும் அவள் ஆசைப்பட்டது கிடைக்கணும்ல ப்ரோ. இவ்வளோ நாள் நம்ம ஹாஸ்பிட்டலில் டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன், இனிமேல் குழந்தைங்களுக்கு அப்பாவாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறேன். வெரி குட்ரா தம்பி. இதை பேசுறதுக்கு தான் கூப்பிட்டியா ப்ரோ? ஆமாடா, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறம் ப்ரொசீட் பண்ணலான்னு தான். இதுக்கு என்ன ப்ரொசீஜரோ நீ பார்த்து பண்ணு ப்ரோ. எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான். கவர்மெண்ட் சைடில் எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் உனக்கு தான் தெரியும், நீ பார்த்துக்கோ. நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான். சரி, எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வெண்ணிலாக்கு போஸ்டிங் வாங்கிடலாம், சரியா? Okay bro. ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் சர்வீஸில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வாங்கிடலாம். ம் ம் ஓகே ப்ரோ, எப்படி பண்ணணுமோ நீ பார்த்து பண்ணிடு. சரிடா, சரி வா, உள்ளே போகலாம் வா. ம் வா ப்ரோ.
என்னங்க முத்து பேபி, என்ன தூங்குற பிள்ளைங்களை அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல.
பிள்ளைங்களை ஆசைப்பட்டு பெற்றது நான், ஆனால் கொஞ்ச நேரம் கூட மடியில் வச்சு கொஞ்சுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
அதானே, மாத்தி மாத்தி கொஞ்ச நேரம் கூட இறக்கி விடாம கொஞ்சிக்கிட்டே இருந்தா எப்படி எல்லாரும் ஆஞ்சு ஓஞ்சு அசந்து போய் தூங்குறத பாருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், மைனியால இன்னும் கொஞ்ச நாள் தான் பிள்ளைங்களை தூக்க முடியும், அதுக்கப்புறம் அவங்களாலையும் தூக்க முடியாது. ப்ரோ வீட்டில் இருக்கும்போது தான் பிள்ளைங்களை கொஞ்ச முடியும். அவரும் வேலை வேலைன்னு போயிட்டாருன்னா அவராலையும் முடியாது. அப்புறம் அம்மாவும் கொடைக்கானல் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கும் பிள்ளைய கொஞ்சம் முடியாது. குட்டிமாவும் ஹாஸ்பிட்டல் போயாச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு மட்டும்தான்.
ஏன் நீங்க மட்டும் ஹாஸ்பிட்டல் போக மாட்டீங்களா என்ன?
நான் போவேன், இருந்தாலும் பிள்ளைங்கன்னு வரும்போது பிள்ளைங்களை தானே பார்க்கணும்.
பேர் நல்லா இருக்குல்லங்க பிள்ளைங்களுக்கு, இலக்கியா இலக்கணா.
ம் எங்கள் மைனி வச்ச பேர்ல நல்லா இல்லாமல் இருக்குமா?
ஆ ஆமா, ஏங்க மாமாவும் நீங்களும் பின்னாடி ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்க, என்னங்க?
சும்மாதான் பேபி,
சும்மா பேசுறதுக்கு எதுக்கு அங்க வரைக்கும் போகணும்? வீட்லயே ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு தானே இருந்தீங்க. அப்புறம் நான் வரவும் பிள்ளைங்களை என்கிட்ட கொடுத்துட்டு அங்கிட்டே போனீங்க.
சும்மாதான் பேபி, சும்மாதான்.
இங்க பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில இனிமேல் எந்த ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம அன்னைக்கே பேசி முடிச்சிருக்கோம். இந்த மறுபடியும் ஏதாவது என்கிட்ட மறைக்க பார்க்காதீங்க.
ஆ சரி சரி, ஒன்றும் இல்லை, உனக்கு எஸ்ஐ போஸ்ட் வாங்குறத பற்றி தான். ஆமாம், நீ எப்போ வேலையில் ஜாயின் பண்ணலான்னு இருக்க?
ஒரு ஆறு மாசத்துக்காச்சும் தாய்ப்பால் கொடுக்கணும்லங்க. ரெண்டு பிள்ளைங்கங்கும் போது அவ்வளவு நாள் கூட பால் வருமோ என்னமோ.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நீ எப்போ வேலையில ஜாயின் பண்ண போற?
ஏங்க நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? பிள்ளைங்களுக்கு பால் கொடுக்கணும்லங்க. வேலைக்கு போயிட்டா எப்படி?
அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, நீ வேலைக்கு போ, நான் பிள்ளைய தூக்கிட்டு வரேன்.
எங்க ஸ்டேஷனுக்கா?
ஆ, ஸ்டேஷன் வாசல்ல காரோட வந்து நிக்கிறேன். பிள்ளைங்களுக்கு பால் கொடுக்கணுங்கும் போது நீ வெளியே கார்ல வந்து உட்காந்துக்கோ.
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
சரி, மாமா என்ன சொன்னாரு எஸ்ஐ போஸ்ட்டுக்கு?
ஒரு மூணு மாசத்துல வாங்கிடலான்னு சொன்னாரு.
அப்போ இப்போ நான் பிசியா ஜாயின் பண்ண வேண்டாமா?
ஆ, அப்படித்தான் நினைக்கிறேன். நீ எதுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு, ப்ரோ சொல்லட்டும்.
ஏங்க நான் ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே?
என்ன பேபி கேளு.
இல்லை, நீங்கள் சொல்லி தானே ஒரு டாக்டர் எனக்கு ஃபேக்காக சர்டிஃபிகேட் கொடுத்து அதனால தானே என்னை ரிஜெக்ட் பண்ணாங்க. இப்போ எப்படி எஸ்ஐ போஸ்ட் திரும்ப வாங்க முடியும்
இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி தான் வாங்க முடியும்.
அப்படின்னா புரியல.
நீ மார்க் நல்லா தான் ஸ்கோர் பண்ணியிருக்க, மற்றபடி வேற எந்த குறையும் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லி தான் அப்பீல் பண்ணி தான் வாங்கணும்.
அப்படின்னா அந்த டாக்டர் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க,
அப்போ அந்த டாக்டர் நீங்கள் தான் செய்ய சொன்னீங்கன்னு சொல்லிட்டாருன்னா?
அப்படிதான் சொல்லுவாரு.
அப்படிதான் சொல்லுவாருன்னா அப்போ
என்னோட லைசன்ஸ் கேன்சல் ஆகும்.
என்னங்க அப்படின்னா?
அப்படின்னா நான் டாக்டரா ப்ராக்டிஸ் பண்ண முடியாது.
என்னங்க இவ்வளோ கேஷுவலாக சொல்றீங்க?
நீ எஸ்ஐ ஆகணும்னா நான் டாக்டர் ஆக முடியாது. நேர்மையான வழியில போகணும்னா இதுதான் ரூட். இல்லைன்னா பணம் கொடுத்து வாங்கலாம். உனக்கு எப்படி வசதி? பணம் கொடுத்து போஸ்டிங் வாங்குறதுக்கு ப்ரோ கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாரு. ஸோ இது ஒன்று தான் ரூட்.
எங்க அப்போ உங்க டாக்டர் வேலை?
அதான் சொல்லிட்டனே.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
இங்க பாரு பேபி, நீ என்னை பத்தி கவலையே படாத. இந்த லைசன்ஸ் கேன்சல் ஆகுறத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை. ஆனா உனக்கு போலீஸ் வேலைங்கிறது உன்னோட கனவு. எங்க அப்பா ஐ ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்காருங்கிறதுக்காக நான் டாக்டருக்கு படித்தேன். மற்றபடி எனக்கு இது கனவுலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு இது ஜஸ்ட் ப்ரொஃபஷன், அவ்வளோதான். நான் டாக்டரா இல்லைனாலும் ஹாஸ்பிட்டலை மேனேஜ் பண்ணிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்லையே தான் இருக்க போறேன். அம்மாவோட வேலை கொஞ்சம் குறையும்.
எங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா?
நிஜமாவே கிடையாது. எனக்கு முத்து முத்தா ரெண்டு பிள்ளைங்களை பெற்று கொடுத்துருக்க. அந்த பிள்ளைங்களை வளர்க்குறத விட எனக்கு வேற என்ன வேலை? அப்படி பிள்ளைங்களை வளர்த்தமா, ஹாஸ்பிட்டலுக்கு போனோமா, நாலு பேர் அதிகாரம் பண்ணமா, வேலையை முடிச்சோமா, வந்தமா, மறுபடியும் பிள்ளைங்க கூட விளையாண்டமான்னு இருப்பேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாஸ்பிட்டலோட மேனேஜ்மெண்ட்டை நான் டேக் ஓவர் பண்ணிக்குவேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அம்மாவுக்கும் இதனால வேலை குறையும். இன்னைக்கு இல்லாட்டினாலும் என்னைக்குனாலும் ஒரு நாள் நான் இந்த போஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டு மேனேஜ்மெண்ட்டை பார்க்க தான் போறேன். அதை இன்னைக்கே என் பொண்டாட்டிக்காகவும் என் பிள்ளைங்களுக்காகவும் பார்த்துட்டு போறேன். பேபி, வாழ்க்கையில ஒன்று இழந்தா தான் ஒன்று கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு பாரு, எதையுமே இழக்காம எல்லாமே தேவைக்கு அதிகமாகவே தான் கிடைக்குது. So I am so happy.
எப்படிங்க இவ்வளோ கேஷுவலாக எடுத்துக்க முடியுது உங்களால?
ஏன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பேபி. என்ன ஒன்று, காலையில ஒரு டூ ஹவர்ஸ், ஈவினிங் ஒரு டூ ஹவர்ஸ் ஓபி பார்க்குற வேலை மட்டும் எனக்கு கிடையாது. மற்றபடி அந்த ஹாஸ்பிட்டல் என்னோடது தானே.
இன்னமும் அதிகமா எல்லாரையும் விரட்டி விரட்டி வேலை வாங்குவேன். That's all. Be happy baby.
சரிங்க.
பிள்ளைங்களை பத்தி நீ கவலையே படாம நீ பாட்டுக்கு போய் உன் வேலையை பாரு. பிள்ளைங்களை நான் பாத்துக்கிறேன்.
பிள்ளைங்களுக்கு நீங்களே பாலும் கொடுத்துக்கிறீங்களா?
பேபி, என்னால முடிஞ்சா அதையும் நானே கொடுத்துருவேன். பட் முடியாதே.
ஆமாம் போங்க.
Baby, do you know one thing?
ம் என்ன?
இப்போ the most happiest man of the world யார் தெரியுமா?
யாரு?
It's me, M K.
அவ்வளோ சந்தோஷமாவா இருக்கீங்க?
Yeah baby.
சரி, அப்படின்னா இப்போ மாதிரியே எப்பவும் சந்தோஷமா இருங்க.
Oh sure.
சரி, கொஞ்ச நேரமாவது தூங்குவோமா? இந்த பிள்ளைங்க தூங்கும் போது தான் நம்மளும் தூங்க முடியும். ஒருத்தி முழிக்க ஆரம்பிச்சா போதும், உடனே அடுத்தவளும் முழிச்சிருவா.
சரி சரி, வா வா வா, தூங்கலாம் தூங்கலாம்.
ம்.